குறுந்தொகை பாடல் முன்னூற்றி தொன்னூற்றி எட்டு. இயற்றியவர் பாலை பாடிய பெருங்கடுங்கோ. பாடல். தேற்றாம் அன்றை தோழி தன்னென தூற்றும் திவலை துயர்கூர் காலை கயலேர் உண்கண் கணங்குழை மகளிர் கைப்புனையாக நெய் பெய்து மாட்டிய சுடர்துயர் எடுப்பும் புன்கண் மாலை அரும்பெறக் காதலர் வந்தன விருந்து அயர்வு மெய்ம்மலி உவகையின் எழுதரு கண்களில் உகுபனி அறக்குவோரே. திணை: பாலை திணை. கூற்று: தலைவி கூற்று. தலைவனின் பிரிவை பொறுத்து கொள்ள முடியாமல் தலைவி வருந்துவதைக் கண்ட தோழி, உலகில் ஆண்கள் பொருள் தேடுவதற்காக தங்கள் துணைவரை விட்டு பிரிந்து செல்வது இயற்கை. அவர்கள் தம் பணியை முடித்து திரும்பி வரும் வரை தம் தலைவரின் பிரிவை மகளிர் பொறுத்து கொண்டே இருப்பதும் உலக இயற்கைதான். நீயும் மற்றவர்களைப் போல் உன் துணைவரின் பிரிவை பொறுத்து கொள்ள வேண்டும் என்று அறிவுரை கூறினாள். அதற்கு மறுமொழியாக, நமக்கு அறிவுரை கூறுவாரே அன்றி நம் துயரை போக்குவோரை காணவில்லை என்று தலைவி கூறுகிறாள். பாடல் விளக்கம். தோழி குளிர்ச்சி உண்டாகும்படி தூற்றுகின்ற மழைத்துளியை உடைய துயரமிகுந்த குளிர்காலத்தில் கயல்மீனை போன்ற அழகிய மைத்தீட்டிய கண்களையும் கனத்த காதணியும் உடைய மகளிர் தம் கையால் நெய்யை ஊற்றி ஏற்றிய விளக்கு துயரத்தை எழுப்புகின்ற மாலை காலத்தில் பெறுதற்கரிய தலைவர் வந்தால் விருந்து செய்து மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கும் நேரத்தில் என் கண்கள் கலங்கியதால் உண்டாகி வீழ்கின்ற நீர்த்துளிகளை துடைப்போரை காணோம். நன்றி.